எல்லோருக்கும் வணக்கம். அடுத்த மாதம் பார்த்திங்கன்னா தீபாவளி வரப்போது. நம்ம நிறைய ஸ்வீட்ஸு பலகாரம் எல்லாமே செய்வோம்ல, அதில் சோமாஸ் இல்லைன்னா எப்படி? ஸோ அதனால தான் உங்கள் கூட நான் இன்றைக்கி சோமாஸ் ரெசிபி ஈஸியாக எப்படி பண்ணலான்னு ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போத்துலேருந்தே வந்து பிளான் பண்ணியிருப்பீங்க என்னென்ன பண்ணலான்னு சொல்லிட்டு. இந்த சோமாஸ் ரெசிபியும் இந்த வாட்டி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம், டேஸ்ட்டும் நல்லா வரும். அதுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அரை கிலோ மைதா எடுத்துக்கிறேன். அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. கூடவே வந்து ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இந்த சோமாஸ் செய்யறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. நிறைய பேருக்கு செய்ய தெரியாததுனால செய்ய மாட்டோம். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும். மாவு இந்த மாதிரி பிடிச்சிங்கன்னா பிடிக்க வரணும், அந்த அளவுக்கு நம்ம நெய் சேர்த்து நல்லா வந்து இதை கலந்து விட்டுக்கலாம். இப்போது இதை வந்து பூரி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிக்க போகிறோம். நல்லா கெட்டியாக இருக்கணும், மாவு வந்து லூஸாக இருக்கக்கூடாது. நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியாக அந்த மாதிரி பூரி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். மாவு லூஸ் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக வராது. ஸோ அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ டைட்டாக மாவு பிசைய முடியுமோ அந்த அளவுக்கு டைட்டாக மாவு பிசைஞ்சிக்கலாம். இப்போ நல்லா மாவு பிசைஞ்சாச்சு, இதெல்லாம் சேர்ந்து நல்லா திரண்டு வந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சமாக அதில் நெய் சேர்த்து இந்த மாதிரி இன்னும் நல்லா வந்து அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கோங்க. இந்த சோமாஸுக்கு பார்த்திங்கன்னா அந்த மாவு பிசைறது மட்டும்தான் கொஞ்சம் வேலை, மற்றபடி ஈஸியாக செஞ்சிடலாம். மாவு நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து பிசையும் போது உங்களுக்கு நல்லா மாவு கெட்டியாக இந்த மாதிரி அமுத்துனா பாருங்கள் உள்ளே போகுது இல்லையா, அந்த மாதிரி வந்து இருக்கணும். இப்போ இதை வந்து கொஞ்சமாக நெய் தடவிட்டு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வச்சுடுங்க. இப்போது இதுக்கு ஸ்டஃபிங்க்கு தேவையானதை அதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காவை இந்த மாதிரி பழுப்பெல்லாம் நறுக்கி நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ஒரு கடாய் வச்சுக்கோங்க. நல்லா காஞ்சதும் நம்ம கொர கொரப்பாக அரைச்சி அந்த தேங்காவை அதில் சேர்த்துக்கலாம். இது கூட நெய்யோ எண்ணெயோ எதுவும் ஆட் பண்ண வேணாம். நல்லா ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். இந்த தேங்காயில் பார்த்திங்கன்னா ஈரம் சுத்தமாக இருக்கவே கூடாது. அந்த அளவுக்கு இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். அப்போ தான் வந்து உள்ளே வைக்கிற பூர்ணம் கெட்டு போகாமல் சோமாசம் நம்ம ரொம்ப நாள் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா அதில் லேசாக கலர் சேஞ்ச் ஆகி வரும். அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நல்லபடியாக உதிரி உதிரியாக வருது பார்த்திங்களா, இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். இப்போ இந்த தேங்காய் வறுத்துட்டு தனியாக ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். இப்போது நம்ம இதுக்கு தேவையான ரவை எடுத்துக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா மூணு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இது வந்து அரை கிலோ மைதா, இதுக்கு மூணு கப் ரவை கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன கப்பில் அளந்து எடுத்துக்கோங்க. அதையும் இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். ரவை பார்த்திங்கன்னா நல்லா சூடாகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. கலர் வந்து ரொம்ப மாறக்கூடாது, லேசாக மாறினா போதும். அதனால் இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டே இருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. இப்போது ரவை ஓரளவுக்கு வறுபட்டுருச்சு. இதில் ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு அதையும் நல்லா வறுத்துக்கலாம். நெய் சேர்த்து நீங்கள் வறுக்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் வந்து நெய் சேர்த்துக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நெய்யோடு சேர்ந்து இந்த ரவை நல்லா உதிரி உதிரியாக வந்து வறுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா லேசாக கலர் சேஞ்ச் ஆகிடுச்சுல. இப்போது வறுத்து வச்சுருக்க தேங்காவையும் இதில் நம்ம சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம்.
தேங்காய் சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வறுத்தா போதும். இப்போ இது ரெண்டுமே சேர்ந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். நமக்கு ஸ்டஃபிங் பார்த்திங்கன்னா வந்து சுத்தமாக ஈரப்பதம் இருக்கக்கூடாது. அதனால் நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. இப்போ இது ஃப்ரை பண்ணியாச்சு. இதுக்கு தேவையான சர்க்கரையை நம்ம பொடி பண்ணிக்கலாம். நம்ம எத்தனை கப் ரவை எடுத்தோமோ அத்தனை கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஈக்குவலாக சேர்த்தா தான் உங்களுக்கு அந்த இனிப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ மூணு கப் ரவை எடுத்ததுனால நான் மூணு கப் சர்க்கரை எடுத்து நல்லா பொடி பண்ணி சேர்த்துக்க போகிறோம். இது கூடவே வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு ஏலக்காய் வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஸ்டஃபிங் அவ்வளவுதான். வேறு எந்த இன்க்ரீடியன்ஸும் இது கூட நம்ம சேர்க்க போகிறதில்ல. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க ரவை, தேங்காய் எல்லாத்தையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க சர்க்கரையுமே இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் சர்க்கரை சேர்க்கறதுக்கு முன்னாடி இந்த ரவை, தேங்காய் எல்லாமே நல்லா ஆறி இருக்கணும். ஆறுனதுக்கப்புறமா தான் இந்த சர்க்கரை சேர்க்கணும். இல்லைன்னா வந்து சர்க்கரை உருக ஆரம்பிச்சிரும். அப்போ ஈரப்பதமாயிடும். அதனால் இந்த ஸ்டஃபிங்கை வச்சு நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த பவுடர் சுகரை சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மூணே இன்க்ரீடியன்ட் தான் நம்ம சோமாஸில் வைக்க போகிறோம். சூப்பராக இருக்கும் இதோட டேஸ்ட்டு. இது வந்து எல்லாமே நல்லா கலந்து வரா மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவை பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. இதை இன்னும் ஒரு வாட்டி நல்லா இந்த மாதிரி அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. மாவு பார்த்திங்கன்னா நல்லா ஊறினா தான் உங்களுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ அதனால் மினிமம் வந்து ஒரு ஒன் ஹவராவது ஊற வச்சுடுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். சப்போஸ் உங்களுக்கு டைம் இல்லைன்னா ஆஃப் அன் ஹவர் கூட ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு செய்யும் போது உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக வரும். இந்த மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்து பிசைஞ்சு செய்யுங்க. இன்னுமே உங்களுக்கு நல்லா வரும். இப்போ இதை சின்ன சின்ன உருண்டைங்களாக பிடிச்சிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு வந்து கையில் எப்படி பண்ணுறது, அதே மாதிரி சோமாஸ் அச்சு வச்சு எப்படி பண்ணுறதுன்ட்டு நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ நீங்கள் கையில் பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி வந்து ஒரு பூரி கட்டையில் இந்த மாதிரி மாவை வச்சு நல்லா வந்து மைதா மாவில் டிப் பண்ணி திரட்டிக்கோங்க. இது வந்து நல்லா பூரி மாதிரி ரவுண்டாக வரணும்னு அவசியம் கிடையாது. எந்த ஷேப்பில் வந்தாலும் கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி மெல்லிசாக மட்டும் திரட்டிக்கோங்க. இப்போது இது மேலே ஒரு கிண்ணம் வச்சு இந்த மாதிரி நல்லா ஒரு ப்ரெஸ் கொடுங்க. ரவுண்ட் ஷேப்பாக அழகாக கட் ஆகிடும். அவ்வளோதான். சுற்றி எக்ஸஸாக இருக்க மாவை எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ரவுண்டு ஷேப்பாக அழகாக பூரி மாதிரி கிடச்சிருச்சா? அவ்வளோதான். இதுக்கு நடுவில் நம்ம செஞ்சு வச்சுருக்க இந்த ஸ்டஃபிங்கை நம்ம வைக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன்லேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வைங்க, கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுட்டு ஓரத்தில் லேசாக தண்ணி தொட்டுக்கிட்டு இந்த மாதிரி வந்து தடவிடுங்க. அப்போ தான் நம்ம மூடும் போது நல்லா ஒட்டும். ஸோ அதனால் இந்த மாதிரி தண்ணி தடவிக்கலாம். இது வந்து கையில் பண்ணுறது எப்படின்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ அப்படியே வந்து ஒரு பக்கத்துலேருந்து இன்னொரு பக்கம் மடிச்சிடுங்க. மடிச்சுட்டு இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. அவ்வளோதான், ஒட்டிக்கும். இப்போ நம்ம எக்ஸஸாக இருக்கிறத வந்து லேசாக இந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க.
இப்போது சோமாஸ் ஷேப்பில் சூப்பராக கிடச்சிருச்சா? அவ்வளோதான், ஈஸியாக அந்த மாதிரி பண்ணிடலாம். அப்படி உங்களுக்கு கையில் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து சோமாஸ் அச்சே விற்கிது கடையில், அதை வாங்கி அதில் கூட செஞ்சிடலாம். இன்னும் இதில் பண்ணால் ரொம்பவே ஈஸி, டக்கு டக்குன்னு பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி சோமாஸ் அச்சில் நம்ம இந்த செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பூரி மாதிரி இருக்கிறத எடுத்து நடுவில் வச்சுட்டு அதுக்கு நடுவில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த ஸ்டஃபிங்கையும் வச்சுடுங்க. வச்சுட்டு அப்படியே நீங்கள் க்ளோஸ் பண்ணிங்கன்னா அழகாக சோமாஸ் ஷேப்பில் வந்துடும். சூப்பராக ரெடி ஆகிடும். இதே மாதிரி சுற்றி இருக்க எக்ஸஸாக இருக்க அந்த மாவையும் எடுத்துடலாம். எடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதான், ரெடி ஆகிடும். இதே மாதிரி எல்லா மாவுலையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம எண்ணெய் வச்சு பொரிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் இந்த செய்கிற கேப்பில் ஒரு பக்கம் கடாயில் எண்ணெய் ஊற்றி அதையும் காய வச்சுக்கோங்க. அது காஞ்சிட்ருக்க நேரத்தில் நம்ம இதை செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்துடுச்சு. இது வந்து அச்சில் பண்ணது இப்படி வரும் நமக்கு. உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதே பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம். இப்போ நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருந்தோம்ல, அதுவும் நல்லா காஞ்சிருச்சு. இந்த மாதிரி கொஞ்சமாக மாவை கிள்ளி அதில் சேர்த்திங்கன்னா பொரிஞ்சி மேலே வரணும். இப்போ நல்லா காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜில் நம்ம செஞ்சு வச்சுருக்க சோமாஸ்லாம் சேர்த்துக்கலாம். ஒரே சமயத்தில் நீங்கள் எவ்வளோ பிடிக்குதோ அவ்வளோ கூட சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு பத்து சோமாஸ் அளவுக்கு பிடிச்சது இந்த கடாயில், அதனால் அத்தனை சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வச்சுருக்க கடாயை பொறுத்தது நீங்கள் வந்து அஞ்சாறு கூட சேர்க்கலாம். எவ்வளோ சேர்த்தாலும் பிரச்சனை இல்லை, ஒன்றோட ஒன்று இது ஒட்டவே ஒட்டாது. அதனால் நீங்கள் ஒரே சமயத்தில் பத்து பன்னெண்டு கூட நீங்கள் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் போட்டுட்டு அதை வந்து உடனே வந்து திருப்பி போடணும்னு நினைக்காதீங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஒரு ஒரு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி லேசாக திருப்பி போடுங்க. இது வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து இது கோல்டன் ப்ரௌன் ஆகி வரணும். அந்த அளவுக்கு வந்து நீங்கள் பொரித்து எடுக்கணும். எப்போவுமே வந்து பலகாரம் பண்ணும்போது பொறுமை ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக அதே சமயத்தில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டோடு பண்ணிங்கன்னா உங்களுக்கும் சூப்பராக வரும். அது எந்த பலகாரமாக இருந்தாலும் சரி, கஷ்டமே கிடையாது. அதனால் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி சூப்பராக செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சா? இதுதான் வந்து கரெக்டான ஸ்டேஜ். லைட்டு வந்து கோல்டன் ப்ரௌனில் ஆகிடுச்சுல்ல. இப்போ இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. எக்ஸஸாக இருக்க எண்ணெய்லாம் வந்து அதில் வடிஞ்சிரும். அவ்வளோதான், சூப்பரான சோமாஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி செஞ்சு வச்சுருக்க சோமாஸ் எல்லாத்தையுமே வந்து பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பேட்ச் பேட்சாக. அவ்வளோதான், சூப்பராக சோமாஸ் ரெடி ஆயாச்சு. பாருங்கள், எல்லாத்தையுமே நம்ம சுட்டு எடுத்துட்டோம். அரை கிலோ மாவுக்கு எவ்வளோ சோமாஸ் வந்திருக்கு பாருங்கள்.
இந்த தீபாவளிக்கு கண்டிப்பாக இந்த சோமாஸ் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக சமையல் கற்றுக்கிறவங்க கூட இந்த மாதிரி செய்யுங்க. கொஞ்சமாக போட்டு செஞ்சு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லா வரும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. இப்போ நான் ஒன்று உடச்சி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ வந்து கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. பார்த்திங்கன்னா கிறிஸ்பியாக நல்லா உள்ளே இருக்க ஸ்டஃபிங்கும் வந்து உதிராமல் நல்லா இருந்தது. அதோட நார்மலாகவே குழந்தைங்களுக்கு கூட செஞ்சு கொடுங்க, ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் தான். ஸ்கூல்லேருந்து வந்த பிறகு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.